Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். சாணக்கியா நிறுவனம் நடத்திய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாயிருக்கு. அதில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் எந்த அளவுக்கு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு பார்வையை அந்த கருத்து கணிப்பு முடிவுகளில் இருந்து நாம் பார்க்க முடிஞ்சது. சாணக்கியா நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் என்ன சொல்லுது, அந்த கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு குரூஷியலான எலெக்ஷன் ஃபார் நாம் தமிழர். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சி அந்த தேர்தலில் வாக்குகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பலரும் எதிர்பார்த்த சூழலில் இல்லை இல்லை நாங்கள் கீழே இறங்க மாட்டோம், மேலே ஏறி தான் போவோம்னு சொல்லி அவர்கள் வாக்குகள் அதிகரித்து காட்டினாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாறினாங்க. ஸோ அதிலிருந்தே இப்போ அடுத்த கட்ட பாய்ச்சல் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அதில் அந்த கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் இந்த கட்சிக்கு தான் வாக்களித்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட பதிமூன்று விழுக்காடு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் நாங்கள் வாக்களித்தோம் அப்படிங்கிற தகவலை சொல்கிறாங்க. அதாவது நாம் தமிழர் வாங்கிய வாக்குகள் எட்டு, ஸோ அது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த எரர்ஸ்லாம் நம்ம கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா எட்டுலேருந்து பதிமூணு விழுக்காடு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சதாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த நம்பர்ஸும் கரெக்டாக தான் இருக்குது. ஒரு பதிமூணு விழுக்காடு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தாங்கன்னு சொல்கிறது அது களத்தில் வந்து எட்டு விழுக்காடாக இருக்குது அப்படிங்கும்போது அதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. மேபி இவங்க கருத்து கணிப்பு கேட்ட நபர்களில் அந்த ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ் அப்படிங்கிற அந்த வேரியேஷன் இருக்கிறது சகஜமான விஷயம்தான். ஸோ இப்போது அதுக்கு அடுத்த கட்டமாக நமக்கு அவங்க சொல்லியிருக்கிற டேட்டா தான் ரொம்ப கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்குது. கடந்த முறை வாக்களித்த அதே கட்சிக்கு மீண்டும் வாக்களிப்பீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு மக்கள் நாங்கள் அந்த கட்சிக்கு நிச்சயமாக வாக்களிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இந்த முப்பது அப்படிங்கிறது ஒரு மிக மிக கணிசமான ஒரு நம்பர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கட்சி வந்து வெற்றி பெறுறாங்க அப்படிங்கும்போது அந்த கட்சிக்கு தேவையான வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு முப்பது விழுக்காடு வாக்குகள் தான் பெரும்பாலான சமயங்களில். அப்படி அந்த முப்பது விழுக்காடு வாக்குகளை அவர்கள் வாங்கிட்டாலே வெற்றி வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கும்போது அவர்கள்கிட்ட இருந்து ஒரு ஐந்து விழுக்காடு அல்லது ஒரு பத்து விழுக்காடு வாக்குகள் வேற ஒரு கட்சிக்கு போச்சு அப்படின்னா, இல்லை அரசியல் காலத்தில் அந்த ஓட்டுகள் டிரான்ஸ்ஃபர் ஆகுறது மாறுது அப்படின்னா ஒரு கட்சியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கப்படக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அப்போது ஒரு கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு மக்கள் நாங்கள் கடந்த முறை வாக்களித்த கட்சிக்கு மீண்டும் வாக்களிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு நம்பராக இருக்குது. ஆனால் இது குறிப்பிட்டு திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் மாற போகிறோம், குறிப்பிட்டு அதிமுகவுக்கு வாக்களித்தவங்க நாங்கள் மாற போகிறோம்லாம் அவங்க சொல்லலை. இது ஒட்டுமொத்தமாக வந்து இப்போ திமுகவுக்கு வாக்களித்தவங்க அதிமுகவுக்கு போகலாம், அதிமுகவுக்கு வாக்களித்தவங்க திமுகவுக்கு வரலாம், இல்லை இவர்கள் இருவரும் சேர்ந்து நாம் தமிழருக்கு போகலாம், அது எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவர்கள் நிச்சயமாக தொடர்ச்சியாக அவங்க ரீட்டைன் ஆகிட்டு இருக்காங்க. அவர்கள் கட்சியிலிருந்து வெளியே போகலை, ஆதரவாளர் வட்டத்திலிருந்து வெளியே போகலை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிகிற விஷயமா இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒருத்தங்க வாக்களிக்கிறாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அவர்கள் seeman கூடவே பயணிக்கிறதுனால தான் அவர்களுடைய வாக்கு வங்கி மேலோங்கியே ஒரு ஏறுமுகத்திலேயே போயிட்டுருக்கு. இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக நான்கு பொதுத் தேர்தல்களையுமே அவர்கள் அதிகப்படியான வாக்குகளை மேலே ஏறுமுகமாக மேலே கொண்டு போயிட்டு இருக்காங்களே தவிர வாக்குகள் கீழே இறங்கலை. அப்படி இருக்கும்போது அந்த வாக்காளர்களும் நாம் தமிழர் கட்சியிலே ரீட்டைன் ஆகுறாங்க அப்படிங்கிறது நமக்கு டேட்டா மூலமாக புரிய வருது. சரி, ஓகே, அப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் வந்து மாறலை அப்படின்னா பிற கட்சிகளுக்கு மாறக்கூடிய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இப்போ ஒரு அரசியல் கட்சியினோட நிலைப்பாடு அப்படிங்கிறது எந்த கட்சி எதிர்த்து இருக்கிறாங்க, எந்த கட்சியை ஆதரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து புரிஞ்சுக்கலாம். ஒரு கட்சி ஆதரிக்கிறாங்க அப்படின்னா இவர்களுடைய வாக்குகள் அந்த கட்சிக்கு போகும்னு சொல்லலாம். ஒரு கட்சி எதிர்க்கிறாங்க அப்படின்னா அங்கே இருந்து வாக்குகள் இந்த பக்கம் வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது seeman அவர்கள் தான் ஒட்டுமொத்தமாக திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளை எதிர்த்து களமாடுறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இங்கே பிற கட்சிகளுடைய வாக்குகள் இங்கே வருவதற்கு முன்னாடி நான் வந்து காங்கிரஸினுடைய ஆதரவாளராக இருந்தேன், இப்போ நான் நாம் தமிழர் வந்துட்டேன். முன்னாடி நான் வந்து திமுகவினுடைய ஆதரவாளராக இருந்தேன், இப்போ நான் வந்து நாம் தமிழர் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வங்கி அதிகமாக உயர்த்த முடியும். ஸோ அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு அந்த ஸ்கோப் இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ கூடுதலாக இன்னொரு விஷயமும் இருக்குது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாக்களிச்சிருப்பீங்க, இனி அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க போறீங்கன்னு கேட்கும் பொழுது இன்னும் முடிவு செய்யலை, அதே கட்சிக்கு வாக்களிப்பதா அப்படின்னு நாங்கள் இன்னும் முடிவு செய்யலை அப்படின்னு சொன்ன மக்களினுடைய விழுக்காடு கிட்டத்தட்ட இருபது விழுக்காடு. அப்போ ஏற்கனவே முப்பது விழுக்காடு பேர் உறுதியே பண்ணிட்டாங்க, இல்லை நாங்கள் வந்து வாக்களிக்க மாட்டோம், மாற்றி தான் வாக்களிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு இருபது விழுக்காடு பேர் வந்து முடிவு பண்ணல. ஒருவேளை அதே கட்சிக்கு வாக்களிக்கலாம், இல்லை ஒருவேளை மாற்றி வாக்களிக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ப்ளஸ் இருபது ஐம்பது விழுக்காடு அப்படிங்கிறது ஒரு ஷிஃப்டிங் ஓட்ஸாகவே இருக்குது. இப்போ மீதமுள்ள ஐம்பது அப்படிங்கிறது நாங்கள் கடந்த முறை வாக்களித்த அதே கட்சிக்கு தான் வாக்களிக்க போகிறோம் அப்படின்னு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ இல்லை மற்ற கட்சிகள் நாம் தமிழர் போன்ற கட்சிகளுக்கோ ஐம்பது விழுக்காடு வாக்குகள் அஷூர்டாக வந்து அவர்களுக்கே தான் விழும் அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய டேட்டாவாக இருக்குது. மேலும் கூடுதலாக மீ மீதமுள்ள ஐம்பது விழுக்காடு அப்படிங்கிறது எந்த பக்கம் வேணாலும் போகலாங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த ஐம்பது விழுக்காடு வாக்குகள் பெருமளவில் வந்து கட்சிகளுக்கிடையே மாறுது அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறதுன்னு தாண்டி ஒரு சிறிய கட்சியை ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்த்திருக்கக்கூடிய சக்தியும் வாய்ந்த வாக்குகள். மேலும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சியானது கீழே அடிமட்டத்துக்கு வர்ற அளவிற்கான அந்த ஒரு ஷிஃப்டிங் ஓட்ஸ் தான் இந்த முப்பது ப்ளஸ் இருபது ஐம்பது விழுக்காடு வாக்குகள் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து யார் எந்த அளவிற்கு வந்து கேப்சர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இனி வரக்கூடிய அரசியல் களத்தில் தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். ஆனால் நாம் இப்போ பிளேயர்ஸாக வந்து பார்க்கும்போது மெயின் பிளேயர்ஸ் இங்கே யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி. ஸோ அவர்கள் வந்து ஒட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிருந்தே ஒரே கூட்டணியாக அமைச்சு வலுவான கூட்டணியாக இருக்கிறாங்க. இப்போ ஆளும் தரப்பாகவும் இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் எதிர்ப்புகள் தொடர்ச்சியாக வந்து களத்தில் இருந்தாலும் அவர்களுக்கான வாக்குகளை அவர்கள் வந்து ஒரு ஸ்டாக்னண்டாக வச்சுருக்காங்க. அப்புறம் அடுத்தபடியாக அதிமுகவினுடைய கூட்டணி என்னதான் இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு விழுக்காடு வாக்குகளை அதிகப்படுத்தி ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பிளேயராக தங்களை இரண்டாவது இடத்தில் நிறுத்தி கொண்டாலும் அவர்களுடைய வாக்கு வங்கி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு பின்பு மிகப்பெரிய அளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பாஜக கூட்டணி பல கட்சிகளை ஒன்றிணைத்து தேர்தலை களம் கண்டாலும் கிட்டத்தட்ட அவர்களுடைய வாக்குகள் பாஜக கூட்டணிக்கு கொஞ்சமாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பது இருபத்தொன்று இருபத்தி நாலுங்கிற மாதிரி வாக்கு வங்கியில் ஏறுமுகமாக போயிட்டு இருந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஓப்பனிங் தான் இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இந்த அளவிற்கான சூழலில் புதுசாக வந்திருக்கிற நபர் தான் தவெக விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகம் வந்து எந்த அளவுக்கு வாக்குகளை வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது இந்த ஷிஃப்டிங் பேட்டர்ன் வச்சு தான் நம்மளால் முடிவு பண்ண முடியும். ஸோ விஜய் அவர்கள் நிச்சயமாக பிற கட்சியினுடைய வாக்குகளை தான் அவர் வந்து வாங்கி ஆகணும். விஜய்க்குன்னு சொல்லி எந்த ஒரு தனிப்பட்ட முறையிலான வாக்குகளும் இருக்க போகிறது கிடையாது. மற்ற கட்சியினுடைய வாக்குகளை தன் பக்கம் இழுத்தால் மட்டுமே விஜய் தனக்கான வாக்கு வங்கியை பெற முடியும். அப்படி விஜய் அவர்கள் எந்த கட்சியினுடைய வாக்குகளை வாங்குவாருங்கிறதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போகிறதுங்கிறது மிக மிக குறைவு. காரணம் என்ன அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வந்தவர்களே வந்து seeman அவர்களுடைய அந்த கொள்கை, நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கொள்கை கோட்பாடு பிடித்ததை போய் தான் உள்ளே வந்திருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு கொள்கை கோட்பாடுகளை கொண்ட ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இல்லை அப்படிங்கிறது அரசியல் அறிந்த அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதில் இந்த வாக்குகள் அங்கே போகிறதுக்கானது வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஆனால் திமுக அதிமுகவில் இருந்து மாற்று வாய்ப்பாக விஜய் அவர்களை கொண்டு வரலாம், இங்கே ஒரு புது மாற்றம் வரட்டும் அப்படின்னு நினச்சி வாக்குகள் மேபி போகலாம். அது போனால் விஜய் அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கக்கூடிய வாக்கு வங்கி உறுதியாக ஒரு நான்கு விழுக்காடு அளவில் தான் இருக்கும்னு சொல்லி அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நாம் அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்படியாக விஜய் அவர்கள் தனக்கான வாக்கு வங்கியை உருவாக்குறார் அப்படிங்கும்போது ஏற்கனவே அதிமுக மக்கள் மத்தியில் நாங்கள் தான் எதிர்க்கட்சி, அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை முழுமதாக விதைக்கக்கூடிய இடத்துல இருக்குதா, இல்லை இவர்கள் இனிமேல் அவ்வளவுதான் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வாக்குகள் வந்து பிற கட்சிகளான நாம் தமிழர், பாஜக, தவெக போன்ற கட்சிகள் தான் போகும். இதை மிகப்பெரிய அளவு இதுவரைக்கும் அதிமுகவினுடைய வாக்குகளை தான் அதிக அளவு பெற்று seeman அவர்கள் இந்த மாதிரி எட்டு விழுக்காடு வாக்குகள் வரைக்கும் வந்திருக்காங்க. இதில் இன்னும் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா கவனிக்க வேண்டியது, தொடர்ச்சியாக களத்தில் நிற்கக்கூடியவங்களுக்கு மக்கள் எப்போவுமே ஒரு வேட்டேஜ் அதிகமாகவே கொடுப்பாங்க. அது இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, பொது தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் எதுவாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறாங்க. அதுவும் ஒரே கொள்கையோட ஒரே கூட்டணியில் மாறாமல் இருக்காங்க அப்படிங்கும்போது மக்களுக்கு அவர்கள் மீதான பார்வையே வந்து சற்று பெருசாக தான் வைப்பாங்க. இவர்கள் வந்து களத்தில் நிலையாக இருக்காங்க, இவர்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர்கள் முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி முடிவு பண்ணி கூட நாம் தமிழர் கட்சிக்கு அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஸ்கோப் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சொன்னது மாதிரியே வந்து கூட்டணி போகலை, சொன்னது மாதிரியே வந்து அவருடைய கருத்து எல்லாம் சமரசமும் பண்ணிக்கல. இப்போ திமுக தீது, அதிமுக தீது, திராவிடம் கொடிது அப்படின்னு பேசிட்டு இருந்தவங்க இன்று வரைக்கும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. சமத்தட்டில் தான் ஆரியத்தையும் வைத்து பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அவர்கள் ஒரு தனித்துவமாக இப்போ திமுக அதிமுக ஒப்பிடும் பொழுது மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்து இல்லாவிட்டாலும் கொள்கையில் சமரசம் பண்ணாமல் இருப்பதனால அவர்களுடைய வாக்குகளை ரீட்டைன் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக ஒவ்வொரு தேர்தலும் அமையுது. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் மிக மிக முன்கூட்டியே தேர்தல் பணிகளை ஆரம்பித்த ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பல தொகுதிகளுக்கு வேட்பாளர்களே போடப்பட்டதெல்லாம் செய்திகள் வருது. அப்போ இந்த அளவிற்கு சீக்கிரமாகவும் கூட்டணி பற்றிலாம் கவலையே இல்லாமல் வேட்பாளர்களை போட்டு வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு பாணியும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையும் தொடர்ச்சியாக ஏற்படுத்திட்டு தான் இருக்குது. ஸோ மேலும் இன்னொன்று, seeman அவர்களுக்கு எத்தனை வாக்குகள் மேலே போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கே ஒரு பெருங்கூட்டம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். வெற்றி பெறுவாங்களா தோல்வி பெறுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எப்போ எப்படியாச்சும் ஒன்று நாலாக இருக்குது, நாலு ஏழாக இருக்குது, ஏழு இப்போ வந்து எட்டாக இருக்குது, எட்டு அடுத்து என்னவாக போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சாதாரண பொதுமக்கள் மத்தியிலே இருக்குது, நாம் தமிழர் தொண்டர்களையும் தாண்டி. அப்போ அப்படியான சூழலில் இந்த வாக்குகள் எட்டிலிருந்து எத்தனை விழுக்காடாக மேலே போக போகுது அப்படிங்கிறதும் மிக முக்கியமான பார்வை. இந்த எட்டு ஒரு பத்திற்கு மேலே பதினைந்து அந்த ரேஞ்சில் வந்துட்டாலுமே கூட நாம் தமிழர் கட்சிக்கு இது மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியாக தான் பார்க்கப்படும். ஏன்னா இந்த மாதிரி கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று இந்த அளவிற்கு வந்து வாக்குகள் வந்து வாங்குறாங்க அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் காலத்தில் கவனத்தை வந்து பெறும். இப்போவே வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் மாறிய பின்னாடி இவர்கள் எந்த அளவிற்கு வாக்குகள் இதுக்கு மேலே ஏற போகிறாங்க அப்படிங்கிறது அனைவருக்குமே ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ ஜனநாயக ரீதியாக வாக்குகளை அதிகமாக பெற்றாங்க அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திட்டமிட்டபடி ஒரு நிலைநிறுத்தப்பட்ட ஒரு கட்சியாக மாறிட்டாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அளவில் ஓப்பனிங்காக இருக்கும். நாம் அதை பொறுத்திருந்து பார்க்கணும். களம் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி அமையுது. இந்த எட்டு அப்படிங்கிறது பலரும் இரு மடங்கு வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் இந்த ஐம்பது விழுக்காடு வாக்குகள் டில்டிங் ஷிஃப்டிங் ஓட்ஸாக இருக்கும் பொழுது அதற்கு சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தான் நமக்கு தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் களம் எப்படி அமையுது, ஒவ்வொரு கட்சியும் அவர்களை எப்படி தகவமைத்துக் கொண்டு சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.